பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்பதில் ஆறாம் கணக்கு பார்க்கிறோம். கோணம் ஏபிசியில் கோணம் ஏ அறுபது டிகிரி எனில் B plus C equal to ரெண்டு A cos of B minus C by இரண்டு என நிறுவுகன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பி ப்ளஸ் சின்னு இடதுபுற மதிப்புக்கு பதிலாக சைன் விதியை பயன்படுத்துகிறோம். அப்போ சைன் விதியை முதல்ல எழுதிடலாம். சைன் விதியானது A by sine A equal to B by sine B, C by sine C equal to two ஆருக்கு சமம். ஒவ்வொரு மதிப்புகளையும் தனித்தனியாக டூ ஆருக்கு சமப்படுத்தும் பொழுது A by sine A equal to two R எனில் ஏ ஈக்குவல் டு மதிப்பு டூ ஆர் சைன் ஏன்னு எழுதிடலாம். அடுத்து B by sine B, B by sine B equal to two R எனும் பொழுது பியின் மதிப்பானது டூ ஆர் சைன் பிக்கு சமம். C by sine C equal to two R எனில் சியின் மதிப்பானது டூ ஆர் சைன் சின்னு எழுதிடலாம். இந்த இடத்துல கோணம் ஏ ஈக்குவல் டு அறுபது டிகிரி என வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது degree. A plus B plus C equal to நூற்றி எண்பது டிகிரி பயன்படுத்துகிறப்ப ஏக்கு பதிலாக அறுபது டிகிரின்னு பிரதியிட்டுறோம். பி ப்ளஸ் சி அப்படியே எழுதிடுறோம், ஈக்குவல் டு நூற்றி எண்பது டிகிரி. எனவே B plus C equal to நூற்றி எண்பது டிகிரி மைனஸ் அறுபது டிகிரி எனும் பொழுது பி ப்ளஸ் சியின் மதிப்பானது நூற்றி இருபது டிகிரி ஆகும். பி ப்ளஸ் சியின் மதிப்பு நூற்றி இருபது டிகிரி. இடதுபுற மதிப்பு எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ்ல வினாவில் பி ப்ளஸ் சி என கொடுக்கப்பட்டுள்ளது. சைன் சூத்திரத்தை பயன்படுத்துகிறப்ப பிக்கு பதிலாக டூ ஆர் சைன் பின்னும் சிக்கு பதிலாக டூ ஆர் சைன் சின்னும் கொடுக்கலாம். ஒரு டூ ஆரை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப ப்ராக்கெட்டில் sine B plus sine C, two R பெருக்கல் சைன் பி ப்ளஸ் சைன் சிக்கு பதிலாக sine C plus sine D முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப two sine of B plus C by இரண்டு cos of B minus C by இரண்டுன்னு கொடுக்கலாம். ரெண்டு ஆர் ரெண்டு சைன் ஆஃப் பி ப்ளஸ் சிக்கு பதிலாக கோணம் நூற்றி இருபது டிகிரின்னு கொடுக்குறோம் பை ரெண்டு. அடுத்து cos of B minus C divided by இரண்டு, இது அப்படியே எழுதிடுறோம். ரெண்டு நூற்றி இருபது கேன்சல் பண்ணுறப்ப அறுபது டிகிரி, ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு ஆறு, ஒரு சைன் அறுபது degree cos of B minus C divided by இரண்டு. நாலு ஆறு அப்படியே எழுதிடுறோம். சைன் அறுபது டிகிரி, அறுபது டிகிரி என்பது கோணம் ஏவிற்கு சமம். எனவே இந்த இடத்துல நாம் சைன் ஏன்னு கொடுத்துடலாம். Cos of B minus C divided by இரண்டு. நாலு ஆறை பிரித்து எழுதிக்கலாம். ரெண்டு பெருக்கல் ரெண்டுன்னு ஒரு ரெண்டு, இன்னொரு ரெண்டை ஆர் சைன் ஏவோட இணைக்கிறோம், ரெண்டு ஆர் சைன் ஏன்னு. Cos of B minus C divided by இரண்டு. ரெண்டு பெருக்கல் ரெண்டு ஆர் சைன் ஏ என்பது எதற்கு சமம் அப்படின்னா கேபிட்டல் ஏ பி ஸ்மால் ஏக்கு சமம். ரெண்டு ஆர் சைன் ஏ என்பது ஸ்மால் ஏக்கு சமம். அதை பிரதியிட்டுக்கிறோம். Cos of B minus C divided by இரண்டு. இதுதான் ஆர்ஹெச்எஸ்ல நம்ம நிறுவ வேண்டிய நிபந்தனை. Therefore B plus C equal to ரெண்டு A cos of B minus C divided by இரண்டு என நிரூபிக்கப்பட்டது. Thank you.